ஒரு முறை ஒரு கிராமவாசி மஸ்ஜிதுன் நபவியில் நபிகள் நாயகம் அவர்களும் அவர்கள் தோழர்களும் அமர்ந்து உட்கார்ந்து பேசும் பொழுது ஒரு கிராமவாசி ஒட்டகத்தில் வந்து அந்த மஸ்ஜிதுன் நபவி தூணில் அதை கட்டி போட்டு வந்து அந்த சபையில் கேட்கிறார், ஐயுக்கும் முகம்மது, உங்களில் முகம்மது யார் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சகாபாக்கள், இதோ வெண்மை நிறத்தில் இருக்கிறாரே இந்த மனிதர் தான் முகம்மது என்று சொல்கிறார்கள். இது நமக்கு என்ன பாடமாக இருக்கிறது? உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமினுக்கும் உயிருக்கும் மேலான ஒரு மனிதர், அவர் யாரென்றே தெரியாத நபராக இருந்தார். சுத்தி பாடிகார்ட்ஸ் இல்ல, ஒரு விஐபி வந்தா சுத்தி பத்து பேர் பாதுகாப்பாக வருவார்கள். அப்படிப்பட்டவரா? அந்த ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபரும் இல்லை. துணிச்சலாக வீரத்திலும் எளிமையிலும் அவர்கள் வாழ்க்கை முழுவதிலும் எளிமையான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கிறார்கள். இது போன்ற இது போன்ற ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக இருக்கணும்.